செம்புகளில் வச்சிருக்கிறது எல்லாமே ஒரே மைதானா, இல்லை அதுலேயும் வேற வேற வச்சிருக்கு?
மோகனம் அஷ்டகர்மத்தில் வர மோகனம். இப்போ கணவன் மனைவி இருக்காங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை. கணவன் வந்து என் கூட பேச மாட்டுறாரு, என்னோட அன்பா இல்லை, நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு அட்ராசன் இல்லை, நாங்கள் அவர் வேற நான் வேறையா இருக்கோம், எனக்கு அவரை பிடிக்கல, எனக்கு மனைவியை பிடிக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மைமுறையை தாயத்து போடலாம். தாயத்து மோகனத்துக்குரிய தாயத்து போட்டு இந்த மையை இதை ஆட் பண்ணலாம். இல்லை அந்த பொண்ணு கூட இந்த மையை ஆட் பண்ணி தடவி விட்டாலும் அந்த எண்ணத்தை அந்த பெண்ணுக்கு அந்த அவர் மேலே அந்த மோகம் ஏற்பட்டு அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு உறவு பாதிக்கும். நல்ல ஒரு மோகனத்துக்குள்ளான சிறந்த முறை கணவன் மனைவி பிரச்சனைக்கு சிறந்த ஒரு விளங்கக்கூடிய மோகன மையமா இதுவும் மூலிகை. அதுக்கு தனியான மூலிகைகள் இருக்குது. அதுக்குன்னு எண்ணெய்கள், புளித்தைலம், ஏரலஞ்சில் தைலம், அந்த மாதிரி முக்கியமான அரிய வகையான அந்த பொருள்லாம் விட்டுத்தான் நம்ம வந்து அரைச்சி
மூலிகைகளையும் தாண்டி எண்ணெய்களும் சேர்ப்பேன்னு சொல்கிறேங்கிறீங்க.
எண்ணெய்களும் சேர்க்கணும்.
உங்களோட வீட்டுக்கோ இல்லை கம்பெனிக்கோ எந்த மாதிரியான மூங்கில் டிசைனில் சன்ஷேட்லேருந்து சேர் வரைக்கும் என்ன வகையான டிசைனாக இருந்தாலும் நாங்களே செய்து தரோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம்.
Oriflame beauty product and health product. Beauty product எடுத்தோம் அப்படின்னா lipstick, eyeliner, mascara, foundation, shampoo, hair growth oil, night cream, day cream, sunscreen plus perfumes இது எல்லாமே அவைலபிள் இருக்கு. ஹெல்த் ப்ராடக்ட் எடுத்தோம் அப்படின்னா வெயிட் லாஸ், வெயிட் கெயின்கான ப்ராடக்ட் மட்டும் இல்லாம ஹெல்த் கேர்க்கான product, omega 3, vitamin, iron, multi vitamins இதுக்கான கேப்சூல்ஸும் அவைலபிளா இருக்கு. ப்ராடக்ட் வேணும் அப்படிங்கிறவங்க 7200919567 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
சில வித்துக்களுடைய குளித்தையில இருக்கணும். குளித்தையில இருக்கிறதுனா அது ஒரு ப்ராசஸ். அதை வந்து பண்ணி அதிலிருந்து வரக்கூடிய அந்த தைலங்களை எடுத்து நம்ம அந்த மையில ஆட் பண்ணி பண்ணினா தான் அது 100% அந்த மை வந்து முழு பலனாக கொடுக்கும்.
அந்த பவுடர் என்னது பெரிய பாக்ஸில்?
இதுவா? இதுதான் சத்து பவுடரு.
சத்து பவுடரா?
ஆமாம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாந்திரிக உலக ஜாம்பவான்னு சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஊர் பார்க்குறது, தொங்கு எடுக்கிறதுக்கு ஆள் நிறைய ஆயிடுச்சு.
சரி,
இது காரணம் தொக்கு எடுக்கிறேன், எனக்கு மருந்து இருந்துச்சு, உருண்டை உருண்டையாக இருக்குது, கிட்டத்தட்ட 7 உருண்டை இருந்துச்சு, 20 உருண்டை இருந்துச்சு, எனக்கு ஓயாமல் மருந்து வைக்கிறேன். ஒரு மருந்து எதுக்குமா வைப்பாங்க?
இது வரைக்கும் எனக்கு அது தெரியல. அந்த மருந்து எப்படி வயிற்றுக்குள்ளே போகுது, அதை வயிற்று வலியில எப்படி எடுக்கிறாங்கன்றதுமே தெரியல.
தெரியல. தெரியல. மருந்துன்றது எதுக்கு போடுவாங்க? ஒரு ஜென்ரலாக ஒருத்தர் போடணும்னா எதுக்கு போடணும்?
தன்வசப்படுத்துறதுக்கா அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன்.
தன்வசப்படுத்துவது. கிழமை கிழவிக்கெல்லாம் எதுக்கு போடணும்?
எதுக்கு போடணும்,
மருந்து போடுறது எல்லாத்துக்கும் போட மாட்டாங்க. ஒரு கணவன் இருக்கார், தன்னுடைய மனைவி சொல் பேச்சு கேட்கல, நம்ம வசப்படுத்தணும்னு போடுவாங்க. அதே மாதிரி மாமியாட்ட அதிகமாக சொத்து இருக்கு, என் மாமியார் என்னை கரகரன்னு கத்திட்டு இருக்கான்னா மாமியாவுக்கு அந்த மருந்தை போட்டு நம்ம வசத்துக்கு படுத்தணும், மாமனார் நம்ம சொல் பேச்சு கேட்கணும்னு மருமக போடலாம். அதே மாதிரி மனைவி வந்து கணவருக்கு போடலாம். என் கணவர் வந்து தவறான வழியில போறார், என்னை வந்து என் நினப்பில் இருக்கணும், என்னோட அன்பா இருக்கணும்னு சொல்லி அவர் போடலாம். அதை விட்டு மூணானவர் சம்மந்தமே இல்லாமல் எனக்கு மருந்தை போட்டோம்னு சொல்லி சில பேர்லாம் வரேன். அதே மாதிரி மருந்து எடுக்கிறதுன்றது இன்னைக்கு அதீதமாக அந்த உலகத்துல மீறிட்டு இருக்கு. இந்த ஈடு மருந்து, இது வந்து பவுடரு, இந்த மூலிகை பவுடரு மருந்தா இருக்கக்கூடியது கருப்பு கலர்ல பப்பாளி விதை மாதிரி எப்படி வரும்?
எப்படி வரும்? அப்படிதான் எடுத்து காட்டுவாங்க.
ஆமா, 20 உருண்டை எடுத்தேன், 10 உருண்டை எடுத்தேன் அப்படின்னு சொல்லி வராங்க.
ஆமாம், அதில் அந்த உருண்டையில் முடி வேற முளைச்சிருக்குலாம் சொல்லுவாங்களே.
இது பூராமே நம்ம மூலிகை உருண்டை.
வசிய மருந்து தான். ஆண் பெண் வசிய மருந்து. ஆணுக்கு தனியாகவும் பெண்ணுக்கு தனியாகவும் இருக்குது. ஜென்ரலாக ரெண்டு பேருக்கும் பொதுவான மருந்து இருக்குது.
இவ்வளோ பெரிய உருண்டை தான் வயிற்றுலேருந்து எடுத்து காட்டுவாங்களா?
அது சின்ன சின்ன கருப்பு கருப்பாக இருப்பாங்க. அது வந்து அவங்களுடைய வித்தை வாயில போட்டு எடுக்கிறது, உண்மையான மருந்து கிடையாது. இப்படி போடக்கூடிய மருந்து எப்படி உங்களுக்கு வந்து கருப்பு கருப்பாக வித்து மாதிரி வரும்? இதை வந்து பவுடராக்கி கோழிக்கறியில் கொடுப்பாங்க, ஸ்வீட்டில் கொடுப்பாங்க.
ஆ. ஓ.
இல்லை
ஸோ அப்போ வந்து இந்த உருண்டையை வந்து பவுடர் பண்ணி சாப்பிட்ற சாப்பாடுல கலந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்றீங்க.
பவுடர் பண்ணி ஆமாம் சாப்பிட்ற சாப்பாடுல கலந்து கொடுக்கணும்.
சரி
அவங்களுடைய உடமையை கொண்டு அவங்களுக்கு கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு அந்த வசியமாக அடிமையாக இருக்கக்கூடிய இது கொண்டு வரும். இது வந்து வசியமை மருந்து.
சரி
இந்த மருந்து வந்து கருப்பு கலரில் மாறுமானா மாறாது.
சரி.
இது போய் எப்படி உட்காரும்னு சொன்னால், சளிக்கட்டி எப்படி இருக்குமோ ஒரிஜினல் மருந்து இருக்குது, சளிக்கட்டி எப்படி உறைஞ்சி உராய்வாக இருக்கும் அந்த மாதிரி உராய்ந்திருந்து வரும். அது ஒரு சில பேத்துக்கு தான் அந்த மாதிரி வரும். இன்னைக்கு எல்லா பேத்துக்கும் மருந்து எடுக்கிறோம்னு ஒரு கருப்பு கருப்பாக புழுக்க புழுக்க எடுக்கிறேன், இது ஒருபோதுமே உண்மை கிடையாது. இது பூரா பொய். இப்படி போடக்கூடிய மூலிகை உருண்டை மருந்தாகப்பட்டது எப்படி உங்களுக்கு வந்து கருப்பு கலர்ல மாறும்? ஒருபோது நான் கிட்டத்தட்ட 55 வகையான மருந்து எனக்கு போட தெரியும். ஈடு மருந்து வகையில் 55 வகையான மருந்து முறைகளை போட தெரியும். இதுல வந்து கருமுறையும் போட தெரியும், சைவ முறையும் போட தெரியும். நம்ம இதில் எவ்வளோலாம் பண்ணு நமக்கு தெரியாத மருந்து எப்படி வரும்னு அதெல்லாம் சும்மா நம்ம ஆல்ரெடி நம்மகிட்ட வந்து மலேசியாவில் ஒரு மருந்து எடுக்கிறவனே வந்து
அப்போ அவங்க எடுத்து காட்டுறது என்ன காட்டுறாங்க?
அவங்க வாயில வச்சு எடுக்கிறதுக்குன்னே தனியாக வந்து விற்கிதுமா கருப்பு கலரில்.
ஓ
அதை வந்து உள்நாக்கில் வச்சு அவங்க போய் வாயை குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு அதில் அள்ளி போட்டுக்குருவாங்க.
ஓ.
ஏன்னா இன்னைக்கு பிஸ்னஸ் இப்போ வந்து சாதாரணமாக நீங்கள் தொக்கெடுக்க போனால் எவ்வளோ கொடுப்பாங்க?
50 ரூபா 60 ரூபா கொடுப்பாங்க.
50 ரூபா கொடுப்பீங்க. இதே மருந்துக்குன்னா
100 200ன்னு கொடுப்பாங்க இல்லையா?
500 1000 வாங்கலாம்.
அப்படியா? தெரியல. ம்
அதை வாங்கிவிட்டு ஒரு சோடாவாக ஒரு இதாக போடுவாங்க. தொங்கு எடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஜென்ரலாக நம்ம வயிறு வந்து நார்மலாகும். வேறு ஏதாச்சும் இந்த தொக்கு இருந்தால் செரிமானம் ஆகலைன்னா நல்லா இருக்கும்.
ம்
அந்த லேசாக வந்து ஒரு ஓமத்திரம் ஒரு சோடாவை கொடுத்து மோரை கொடுத்து அடிச்சு விட்டு கொடுப்பாங்க. கொடுத்தோன்னா நமக்கு அது ரிலீஃப் ஆயிடும். ரிலீஃப் ஆனோன்னா திரிபாலா சூரணம் கடையில் வாங்கி வச்சுருப்பாங்க டப்பாவில். திரிபாலா சூரணம்ன்றது தாண்டிக்காய், நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 பொருள் சேரும்.
ம்
அதில் அந்த 3 பொருளையும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிறது திரிபாலா சூரணம். இந்த திரிபாலா சூரணத்தை வந்து பவுடர் ஆக்கி கொடுத்தோம்னா மழை வெளியே நமக்கு லூஸ் மோஷனில் நல்லா ஒரு ரிலீஃப் ஆகும்.
ம்.
அந்த மருந்தை கொடுத்துவிட்டு நம்மகிட்ட 1000 500 2000 கொடு மருந்து உனக்கு இருக்குது, வசிய மருந்து இது வந்து பார்த்தா முடி முளைச்சிடும், 10 உருண்டை இருக்குது, 20 10 உருண்டை 20 உருண்டைலாம் பொய். சரியா? ஒரு உருண்டை கொடுத்தாலே வசியமாயிருவேன். இதில் 10 உருண்டை எப்படி போட்டு ஆகுறது? 10 உருண்டை கொடுத்தா செத்து போவேன். இது கருப்பு கருப்பாக எடுக்கிறது உள்ளாம், நீ வாயில வச்சு எடுக்கிற பப்பாளி விதை மாதிரி அதை உடச்சி பாருங்க. நீங்கள் உடச்சி பார்க்குறீங்களா? ஆராய்ச்சி அவன் வாயில எடுத்து இது எதுக்குன்னா அதை துப்பிட்டு போயிடலாம், இல்லை கையில் கொடுக்குற அதை அமைக்கி உடைக்க முடியுதா உங்களால்? எப்படி அது போய் நமக்கு மருந்தாக இருக்கும்? அதை ஜென்ரலாக மக்கள் வந்து அதை யோசிக்கிறாங்க கிடையாது. பார்க்குறீங்களா? அவ சரி மருந்து இருந்துச்சுன்னா அவன் பக்கத்து வீட்டுக்காரி போட்டிருப்பா அப்படின்ற மாதிரி வர்றேன். மருமக போட்டிருப்பா, அவன் நம்ம அவ சரியில்லை அவ பேச்சு. ஏன்னா இன்னைக்கு மாமியார் மருமகளும் ஒற்றுமை இல்லை. அப்போ அதவே அவங்க வந்து இன்னைக்கு பிஸ்னஸாக மாற்றிக்கிட்டாங்க.
அதில் உள்ள பவுடரை தான் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கிறீங்களா?
ஆமாம், இது வந்து நம்ம சூரணமாக வச்சுருக்கோம். அது வந்து நம்ம உருண்டையாக பால் பண்ணி டேப்லெட் மாத்திரை மாதிரி பண்ணி வச்சுருக்கோம்.
சரி சரி.
இது ஃபுல்லாகவே அதுதான். இப்படி இருக்கக்கூடிய மருந்து வந்து கருப்பாக ஒருபோதுமே மாறாது. அப்படியே உங்களுக்கு மருந்து இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா பாவைக்காய் இலை, பாவை இலையை வந்து உங்களுடைய உள்ளங்கையில் புளிஞ்சு விட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கணும். வச்சிருந்தீங்கன்னா அந்த பாவை இலை வந்து உறைந்து அப்படியே வடகை மாதிரி உறைஞ்சிரும். உடஞ்சி நல்லா இதாகி அப்படியே தட்டை மாதிரி காஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன், உறைஞ்சி உறைஞ்சிரும். அதெல்லாம் இல்லை நார்மலாக தான் இருக்குன்னா அந்த இது மருந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த இலைச்சாறு லேசாக ட்ரை ஆனவொடனே அப்படியே வடிஞ்சிரும். உங்களுக்கு வீட்டில் யாராச்சும் ஒரு வீட்டில் போய் சந்தேகப்பட்டுறான், இவங்க மருந்தை போட்டுருவாங்க நமக்கு பல பயம் இருக்குது அப்படின்னா புளியம்பழம் ஒரு துண்டு சாப்பிட்டா போதும், அந்த மருந்து நிற்காது. அதே மாதிரி லெமன் ஜூஸ் இல்லை லெமன் ஒரு பழம் எலுமிச்சம்பழத்தை வந்து ஒரு ஜூஸ் மாதிரி போட்டு கூட குடித்தா அந்த மருந்து நிற்காது.
அதாவது இந்த மாதிரி நமக்கு பண்ணிருவாங்க, வசியம் பண்ணிருவாங்க, மருந்தை கொடுத்துருவாங்க,
பண்ணியிருக்காங்க நம்ம வீட்டில் இவங்க பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து இதெல்லாம் ட்ரிக்கை ஃபாலோ பண்ணாங்கன்னா எப்போவுமே மருந்து இருக்காது, மருந்து வைக்கவும் முடியாது, அந்த மருந்து முடிஞ்சிடும்.
மருந்து. அப்போ இந்த மாதிரி மருந்து ஒருத்தருக்கு கொடுத்திருந்து அவங்களே அதை சுதாரிச்சு அந்த புளியவோ லெமனையோ சாப்பிட்டாலோ
ஆமாம், புளி, தேங்காய், தயிர் இது மூணையும் சாப்பிட்டா மருந்து நிற்காது. தேங்காய் சட்னி, தயிர் வேலை முடிஞ்சிருச்சு அன்னைக்கு போடுற அன்னைக்கு.
இதோட வேல்யூ முடிஞ்சுது.
ஆனால் போட்டதுக்கு அப்புறம் 2 நாள் 3 நாளில் அந்த ஒரு நாள் தாண்டிச்சுனாலும் உட்காந்துக்கிறோம்.
ஓ, போட்ட அன்னைக்கே அதை சாப்பிட்டாதான்.
அன்னைக்கு போட்ட அன்னைக்கு சாப்பிட்டா நிற்க விடாது, அவங்களுடைய மலத்தோட கழிச்சிடும்.
ஓ, ரொம்ப லேட்டா தெரிஞ்சுது அப்படின்னா?
லேட்டாக தெரிஞ்சுன்னா மருந்து எடுக்கணும், இல்லைன்னா அதுக்கு உண்டான மூலிகை இருக்குது. முருங்கை இலை, பாவை இலை, கோவக்காய் இலை, இதை மூணையும் இடிச்சுக்கிட்டு சாறு புழிஞ்சு 3 நாளைக்கு குடிக்கணும். அதிகாலையில் காலையில் வெறுவத்தில் குடிச்சா எப்பேற்பட்ட மருந்து நிற்காது. உள்ள மை முறைகள் போட்டாலும் இருக்காது. சில வசிய மருந்து உள்ளே போடுவாங்க. மை என்ன பண்ணுவாங்கன்னா சில கருமுறையில் அரைச்சிருப்பாங்க. அதை அரைச்சிட்டு அதில் ஊசி காந்தம் கலந்துருப்பாங்க. அந்த ஊசி காந்தம் கலந்தது வந்து ஊசி காந்தம் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போச்சுன்னா குடலில் புண்ணாக்கிடும். இந்திரகோப பூச்சிலாம் கலந்துருந்தாங்கன்னா அது குடலை புண்ணாக்கிடும். அதெல்லாம் வந்து முடிமலைக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து இந்த இந்திரகோபம் போட்டிருந்தா உள்ளே போய் முடி முளைக்கும். இந்திரகோபம்ன்றது ஒரு பூச்சி, வெல்வெட்டு பூச்சி மாதிரி இருக்கும்.
ஓ,
அது வந்து அந்த பூச்சியெல்லாம் போட்டு இது பண்ணணும். சுழல் வண்டு, குள்ளநரி, குள்ளநரின்னா மண்ணுக்குள்ளே சுழிச்சுக்கிட்டு இருக்கும்.
ஆமா.
இந்த ரவுண்டு கலரில் மண்ணில் சுழிச்சுக்கிட்டு அது சின்ன நரி மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த நரிலாம் போடுவாங்க. ஏன்னா அதை சுழிச்சிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி அதெல்லாம் போட்டு ஆட் பண்ணால் அந்த பசியை மருந்து யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு என்ன சுழிச்சிக்கிட்டு தான் இருப்பேன்.
ஓ,
நம்ம வந்து இன்னைக்கு ஈடு மருந்து கொடுக்குறது வந்து இன்னைக்கு ரேர் தான். யாருக்கும் ஈடு மருந்துன்றதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு சாப்பிடக்கூடிய பொருட்கள் செரிமானம் ஆகாத பிரச்சனை, ஆல்ரெடி கல்லீரல் பிரச்சனை, மண்ணீரல் பிரச்சனை இருக்குது. இதுக்காக வந்து மருந்து இப்படி இருக்கக்கூடிய மூலிகை மருந்து ஒரு பொழுதும் கருப்பாக பப்பாளி விதை மாதிரி இருக்காது. இது வந்து அந்த பப்பாளி விதை மாதிரி ஒருத்தர் எடுக்கிறேன் அப்படின்னா அவன் வாயில வச்சு எடுக்கிறான்றத உண்மை. இதனால மருந்து இருக்குன்றது கிடையாது. மருந்து இருந்தால் உங்களுக்கு சளி கட்டி மாதிரி மருந்து விழுகும். சளி கட்டி அஜீரண செரிமானம் ஆகாத கட்டி எப்படி வந்து விழுகுமோ அந்த மாதிரி விழுந்துச்சுன்னா அது உண்மையான மருந்து
அப்போ அந்த மருந்தை உள்ளவும் கொடுக்க முடியும், வெளியவும் எடுக்க முடியும்னு சொல்றீங்க.
எடுக்க முடியும்.
அதை வெளியில எடுத்துட்டா அதுக்கான பலன் அவ்வளோதான் செல்லாது.
இன்னொரு முறை வேணும்னா சொல்லித்தரேன், அதை வேணும்னா பயன்படுத்திக்கலாம். அதாவது உங்களுக்கு மருந்து உடல்ல இருக்கு அப்படின்னா நீங்கள் சந்தேகம் இருக்குது, எனக்கு மருந்து இருக்குமோன்னு சந்தேகம் இருக்குது, நான் இப்போ உங்களால் எடுக்க முடியாது, எனக்கு சுத்தமாக கிளியர் ஆகணும்னா வெண் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் நம்ம டிஸ்ட்ரிக்ட்லாம் பூசு திருமணம் பாருங்க. அந்த பூசணிக்காய் ஒரு 50 கிராம் கட் பண்ணி வச்சுக்கணும். அந்த உள்ளே இருக்க சதையை. தேங்காய் பால் ஒரு 100 மில்லி எடுக்கணும், இடித்து அரைச்சி கூட எடுத்துக்கலாம். பசுமாட்டு பால் ஒரு 50 மில்லி, காஞ்ச மிளகாய் விதை, உள்ளே இருக்க விதை 5 விதை, உள்ளே இருக்கிற விதை 5 விதை மட்டும்தான் போடணும். மிளகா 5 மிளகா போட்டால் செத்தான். உள்ளே இருக்க 5 5 காஞ்ச மிளகா விதை போடணும். போட்டு 5 கிராம் நல்ல மிளகு தூள் இதெல்லாம் போட்டு நல்லா அந்த வானலில் போட்டு இந்த பூசணிக்காய் எல்லாம் அந்த பால்லையும் தேங்காய் பால்லையும் ஊற்றி நல்லா வேக விட்டோம்னா அது ஃபுல்லாக வெந்து நல்ல கூழ் பதமாக வந்துடும், ஒரு அல்வா பதத்துக்கு வந்துடும் வச்சுக்கோங்களேன். இதை வந்து காலைல ஒரு 5 நாளைக்கு 2 தேக்கரண்டி 3 தேக்கரண்டி சாப்பிட்டா ஒன்றும் பண்ணாது, இது நார்மலாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் கூட வச்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி 5 நாளைக்கு சாப்பிட்டோம்னா அந்த மாதிரி எப்பேற்பட்ட வசிய மருந்து இருந்தாலும் எது இருந்தாலும் சரி ஆட்டோமேட்டிக்கு உடலை விட்டு வெளியேறும்.
ம்.
இது எளிமையான முறையில் நம்மளே சரி பண்ணிக்கலாம். இதுக்கு பெரிய தொங்க எடுக்கணும் அதெல்லாம் தேவையில்லை.
ம்.
இதுவே மாதத்துக்கு ஒரு முறை அவனுக்கு சந்தேகமாக இருந்தால் மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிடலாம், தப்பில்லை.
அப்படி ஒருவேளை யாரும் நமக்கு vasiyam வச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க மாசம் மாசம் இதை சாப்பிட்டுட்டே
அவனுக்கு சந்தேகம் இருந்தால் அவன் சாப்பிட்டுக்கலாம். அசிய மருந்து அப்படி இருக்குன்னா அடிவயிறு அதிகமாக வலி இருக்கும், அதிக சோர்வு இருக்கும், தலைவலி இருக்கும், ஒருத்தர் மேலே நம்ம ஈர்ப்பு அதிகமாக இருக்கும்.
வலி இருக்கும்.
உடல் ரீதியாக நோய்களை உண்டாக்குறது மாந்திரியத்தில் உண்டு தவிர மருந்து வசிய மருந்தை ஏற்ற முடியுமானா ஏற்ற முடியாது.
ம்.
அது 100 தடவை எடுத்தாலும் கூட அவன் வாயில வச்சு எடுக்கிறது தான். அது மருந்துக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ம்.
இது வந்து கணவன் மனைவிக்கு அந்த காலத்தில் வந்து சித்தர்கள் வந்து கொடுத்த பொக்கிஷம். கணவன் மனைவி காதல் இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம காதலுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம்.